திரும்பவும் Athira Junction இல் இன்றைக்கி ஒரு evening snacks பார்க்க போகிறோங்க. ரொம்ப சத்தானது, குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கடலை மிட்டாய் burfi தான். நம்ம கொக்கோ மிட்டாயின்னு கூட சொல்லுவாங்க. இது செய்கிறதுக்கு 2-3 பொருள் போதுமானது. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கப்பில் முக்கால்வாசிக்கு மேலே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கப்பு நிலக்கடலை, நல்லா வறுத்த நிலக்கடலை தோல் எடுத்துகிட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை பல்ஸ் மோடில் ஒரு 2-3 செகண்ட் சுற்றினாலே போதும். ஏன்னா வறுத்த நிலக்கடலை உடனே அரைப்பட்டுரும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குருணையாக தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து மிட்டாய் வந்து நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கு நான் அதே அளவு கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கட்டி கட்டியாக எடுத்திருக்கனால உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் உடச்சி விட்டு பார்த்தீங்கன்னா இதே அளவு தான் வரும். ஸோ அதில் நான் ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துடும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் அப்படியே ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுத்து திரும்ப இதே பாகை வந்து நம்ம அடுப்பில் ஏற்றி காய்ச்ச போகிறோங்க. இது வந்து பக்குவமாக காய்ச்சி அந்த கடலைப்பருப்போடு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பரான ஸ்வீட்டு கிடச்சிரும். ஸோ நான் திரும்பவும் கடாயில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் காய்ச்சலாம். கொஞ்சம் நல்லா கட்டியாக இறுகி வர்ற அளவுக்கு இது காய்ச்சணுங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போல் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி பாருங்கள். ஊற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது உள்ளேயே நிற்கும். நீங்கள் அதை அப்படியே சேர்த்து விட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி திரண்டு நல்லா வரும். இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான பதம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு
நாம் அரைச்சி வச்சுருக்க கடலையை இந்த பாகில் அப்படியே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு உடனே நீங்கள் அப்படியே அதை நல்லா கிளறி விடுங்க. இந்த பாகோடு இது வந்து நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு நல்லா ஒரு 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா வந்து ரெண்டும் சேர்ந்து நல்லா கலந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், பட் நான் ஊற்றலை. அவ்வளோதான், கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா தடவிக்கோங்க. அந்த பதார்த்தம் வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே அப்படியே எடுத்து இதில் கொட்டிடணும். கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சுன்னா அது அப்படியே இறுகிரும். ஸோ இதில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கையில் ஸ்பேச்சுலா இல்லாட்டி ஃப்ளாட்டான கரண்டி வச்சு அதை வந்து நீங்கள் நல்லா இழுத்து விட்டுக்கலாம் ஒன்று போல். இது சூடாக இருக்கும் போது தாங்க இந்த மாதிரி இழுக்க வரும். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம செஞ்சிடணும். அவ்வளோதான், நல்லா வந்து சமப்படுத்தியாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நாம் கத்தியை வச்சு அதை வந்து பீசஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக பீஸ் போட வரும். கொஞ்சம் ஆறி இறுகிருச்சுன்னா உங்களால் இந்த மாதிரி பீஸ் போட முடியாதுங்க.
இந்த மாதிரி நல்லா நீங்கள் பீசஸ் போட்டுட்டு ஃபேன் காற்றுல கூட நீங்கள் நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறினோடனே இது வந்து நல்லா கடைகளில் விற்கிற மாதிரி நல்லா முருகலான ஒரு கொக்கோ மிட்டாயாக வந்துடும். நீங்கள் இதை கடலை பர்ஃபின்னு கூட சொல்லலாம். பாருங்கள், ஆறினோடனே எப்படி எடுக்க வருதுன்னு. அப்படி உடச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா முருகலாக உடைய வரும். அவ்வளோதான், நம்மளுடைய கொக்கோ மிட்டாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.